மரபு வழி பாதையில் நாம் புரிந்து கொள்ள வேண்டிய விஷயம் என்னன்னா, ஏகப்பட்ட நல் உணவுகள் நம்முடைய உணவு கலாச்சாரத்தில் இருக்கிறது, நம்முடைய உணவு பண்பாட்டில் இருக்கிறது. அவற்றை மீட்டெடுத்து தினசரி பயன்படுத்துவது தான் நமக்கான முதல் தேர்வு. இன்றைக்கு ஒரு தேநீர் இருந்தோம்னா தேநீர் மட்டும்தான். தேநீர் இரநூறு வருஷம் முன்னாடி வந்துச்சு. தேநீர் இல்லாமல் எத்தனை தேநீர் இருக்குது? ஆவாரை குடிநீர், ஆவாரை பூத்திருக்க சாவாரை கண்டதுண்டோ என்று ஒரு பாடல் பாடுறான். சாதாரணமாக வள வறண்ட நிலங்களில் பூத்து குலுங்கும் ஆவாரம்பூ. இன்றைக்கு ஆய்ந்தறிந்து சொல்கிறார்கள், சர்க்கரையை கட்டுப்படுத்துவதற்கு, சர்க்கரையினால் சிறுநீரக செயலிழப்பு வராமல் இருப்பதற்கெல்லாம் ஆவாரை பயன்படும் கண்டுபிடிக்கிறான். என்னைக்கோ ஒரு நாள் வெஸ்டர்ன் வேர்ல்டுலேருந்து ரோஷ் ஸ்மித்லைன் பீச்சம் வந்து ஆவாரா அப்படின்னு ஒரு ஏதாவது ஒரு ப்ராடக்ட் வரும். அப்போ எல்லா பேரும் போய் பத்து டாலருக்கு வாங்குவாங்க. இங்கே போய் பறித்து கஷாயம் போட்டு குடிக்கலாம், நம்ம எடுக்க மாட்டோம். நம்முடைய வேதனையான விஷயம் அதுதான். தேகரா சச்சுரதம் தில்லிய நேர் நேர் கூட்டி பாகமுற காய்ச்சி பருகுவார் காகமுனும் செளி தீரும் காணே ஒரு பாட்டு. என்ன பாட்டோட அர்த்தம் அப்படின்னா, தேகரா சச்சுரதம், தேகராஜன் அப்படிங்கிறது வந்து கரிசலாங்கண்ணி. அந்த கரிசலாங்கண்ணியை வெறும் கஷாயம் போட்டு குடிச்சேன்னா உனக்கு சளி போகும், ஈரலுக்கு நல்லது. ஆனால் நம்ம கரிசலாங்கண்ணியை களை கொல்லியை போட்டு கொல்றோம். எவ்வளவு வன்முறையாளர்கள் நம்ம. அது ஒரு கல்ப மருந்து. ஆனால் கிளைஃபோசேட் போட்டு நெல் மட்டும்தான் எனக்கு வேணும், மற்றதெல்லாம் சாவு அப்படின்னு போய் அடிச்சுட்டு இருக்கோம். நாம் பண்ணக்கூடிய தவறு, அந்த கிளைஃபோசேட்டை கீழே அடிக்கிறோம். அந்த கிளைஃபோசேட் மண்ணில் போச்சுன்னா அது டைரக்டாக possible probable carcinogen according to class two W H O carcinogen list, நேரடியாக புற்றுநோயை தரக்கூடிய காரணி அது. ஆனால் நம்ம இன்னைக்கு வரைக்கும் அதை தடை செய்யலை. அதை புற்றுநோய்க்கு வரும்னு கண்டுபிடிச்சு சொன்ன அன்னைக்கு பதினாலு நாடுகள் பிரகடனப்படுத்திட்டாங்க. ஏழு வருஷம் முன்னாடியே. எங்கள் யூரோப்பியன் யூனியன் முழுக்க பேன் பண்ணிட்டான். எங்கள் ஊரில் கிளைஃபோசேட்டை கொண்டு வந்துடாத, இருக்கிறதெல்லாம் கப்பலை வச்சு எடுத்துகிட்டு போயிருன்ட்டான். எங்கே சார் போய் அதை இந்தியா கொண்டு போயிடலாம் சார் அப்படின்னு கொண்டு வந்து டன் டன்னா இன்னைக்கு வரைக்கும் விற்றுக்கிட்டு இருக்காங்க. நண்பர்களே, ரொம்ப எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய சூழல், ரொம்ப கவனமாக இருக்கு. நமக்கு களைக்கொல்லி வேணாம், அந்த கரிசலாங்கண்ணியை பிடுங்கிட்டு வந்து மீதியை வளரட்டும். அந்த கரிசலாங்கண்ணியை கஷாயம் போட்டு நம்ம எடுத்துக்கொள்ளலாம். ஸோ காலை தேநீர்ங்கிறது ஆவாரை கஷாயம் குடிங்க, நல்ல க கரிசலாங்கண்ணி கஷாயம் குடிங்க. இஸ்லாம் மக்கள் வந்து கவாட்டி என்று ஒன்று குடிப்பாங்க. சவுதியில், கத்தாரில் எல்லா இடத்துலையும் கவாட்டி ரொம்ப ஃபேமஸ். கவாட்டி ஒன்றும் கிடையாது, அதில் லவங்கப்பட்டை, நல்ல கிராம்பு, கொஞ்சம் குங்குமப்பூ, பாதாம் துண்டு போட்டு தேநீர் கொடுப்பாங்க. ஒரு கவாட்டியும் ஒரு பேரிச்சம்பழம் தான் அங்கே போனவுடனே எல்லாருக்கும் கொடுக்குறது. இங்கேயே நம்ம பண்ண முடியாது. தினம் காலையில் ஒரு மூலிகை தேநீர் காலையில் குடிக்கலாமே.
ஒரு நாள் தேநீர் குடிச்சுக்குவோம். அந்த தேநீரும் தயவு செய்து தேநீர் குடிக்கிறது முதல்ல கற்றுக்கணும். பல பேருக்கு தேநீரே போட தெரியாது. எல்லாரும் பாயாசம் காய்ச்சுற மாதிரி தேநீர் போடுறாங்க. குலோப் ஜாமுனுக்கு ஜீரா காய்ச்சுவாங்கல்ல, காய்ச்சி மைதாவை உருட்டி போடுவாங்கல்ல, அதை மாதிரி தனியாக காய்ச்சுறான். தேநீர் கஷாயம்னா அது ஒரு தேயிலை கஷாயம். அது நல்லா கொதிக்கிற வெந்நீரில் தேயிலையை போட்டு மூடி வைக்கணும். மூணு நிமிஷம் கழித்து எடுத்து வடிகட்டி அதுதான் குடிக்கணும். சார் சர்க்கரை வேணும்னா கொஞ்சம் தேனோ கருப்பட்டியோ சர்க்கரை வியாதி இல்லாதவர்கள் போட்டுக்கொள்ளுங்க. தயவு செய்து பாலை ஊற்றாதீங்க. உலகத்திலேயே தேநீரில் பால் ஊற்றுற ஒரே கூட்டம் நம்ம மட்டும்தான். எப்போ பால் அதில் ஊட்டோமோ அப்போமே தேயிலையில் பாதி பயன் போயிடும். தேநீர் அப்படின்னா அதில் உங்களுக்கு நல்லா எலுமிச்சம்பழம் போட்டு லெமன் டீ குடிங்க, சின்னமான் போட்டு சின்னமான் டீ குடிங்க, தப்பு இல்லை. அப்படித்தான் நாம் மாறணும். சில மாற்றங்கள் நமக்கு அவசியம் நண்பர்களே. இல்லை சார் இவ்வளோ நாள் இப்படி தான், இவ்வளோ நாள் எப்படி இருந்துட்டு போட்டோம், இன்றைக்கி நமக்கு தெரிந்தாச்சு. அறிவியல் ஒன்றை சொல்கிறது, அனுபவம் ஒன்றை காட்டுகிறது. அவற்றை நாம் மாற்றித்தான் ஆகணும். மாற மாட்டேன்னு அடம் பிடிச்சா சிக்கல் தான். சோறு சாப்பிடும்போது கொஞ்சமாக சோறு சாப்பிடுங்கன்னு சொல்லிக்கொண்டே இருக்கிறோம். சார் சோறு நல்லது தானே? நல்லது தான். ஆனால் இன்றைக்கி லோ கிளைசிமிக்காக சாப்பிட சொல்லிட்டாங்க, சர்க்கரை கூடுது, ஸோ அளவு குறைவாகிடுங்க. நான் பல பயணங்களில் போகிற இடங்கள்லாம் சொல்கிறேன், உங்கள் வீட்டில் அன்னக்கரண்டின்னு ஒன்று வச்சுருப்பீங்க இல்லையா சோறு வைக்கிறதுக்கு, அதை வீட்டில் போய் எடுத்து கிழக்கு பக்கமாக பார்த்து நின்று மூணு தடவை தலையை சுற்றி விட்டு எரிஞ்சிருங்க. ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, எனக்கு இந்த அன்னக்கரண்டியை பார்த்தா இந்த பிடபிள்யூ டிபார்ட்மெண்ட் எல்லாம் ஒரு பொக்லைன் எந்திரம் வச்சுருப்பாங்க இல்லையா, அதை மாதிரியே இருக்கும் எனக்கு. அப்படி சோறை தூக்கி வச்சு சாப்பிட்டோம்னா கண்டிப்பாக அது சர்க்கரை வியாதி வரும். சோறெல்லாம் கொஞ்சமாக தான் எடுக்கணும். அது மரபு சோறாக எடுங்க, மாப்பிள்ளை சம்பா கவுனி எடுங்க. சார் மறுசோறு வாங்காமல் எந்திரிச்சிட்டீங்க அப்படின்னா அவன் மறுசோறு கொடுக்காதீங்க, தயவு செய்து கொடுக்க வேண்டாம். இனிமேல் சோறுக்கெல்லாம் ஸ்பூன் போடுங்க. காய்கறிக்கு வேணால் அதே அகப்பையை வச்சுக்கோங்க. அகப்பையை வச்சு காய்கறி வச்சுட்டு சோறை ஸ்பூனில் எடுத்து சாப்பிட்ற மாதிரி நம்ம மாறித்தான் ஆகணும். அந்த சோறும் வரகரிசியா கம்பஞ்சோரா மாப்பிள்ளை சம்பாவாக இருக்க வேண்டும். இறுதியாக இரவு உணவு. இன்னைக்கு உட்காந்துட்டோம், நிறைய பேர் சாப்பிடாம இருக்கலாம். இரவு உணவு ஏழு மணிக்கு முடித்து விட வேண்டும். நான் பணியாரம் சாப்பிட்டு வந்தேன் கௌரி கிருஷ்ணால வரும்போதே. ஏழு மணிக்கு வரணுமேன்னு விரட்டி விரட்டி வந்தோம். ஆறரை ஆறே முக்காலுக்கு வரணும், ஆறரைக்கு வர சொல்லியிருந்தார் ஈஸ்வரன் சார். பசி முடிச்சுட்டு வரும்போது வழியில் ஒரு ரெண்டே ரெண்டு பணியாரத்தை சாப்பிட்ருவோம். நல்ல வேளை லேட் ஆனாலும் பசிக்கல. ஸோ ரெண்டு அந்த மாதிரி ஆறரை ஏழு மணிக்கு சாப்பிட்டு விடணும் நண்பர்களே. அந்த உணவு நல்ல எளிய உணவாக இருக்கணும். ஒரு கோதுமை ரவை கிச்சடி, இல்லைன்னா ஒரு இட்லி, இல்லை என்றால் அதுவும் டயபெட்டிக்காரங்க இட்லி போயிடாதீங்க. அவங்க வந்து கோதுமை ரவை கிச்சடியோ ஒரு சப்பாத்தியோ இல்லைன்னா சிறுதானியங்களில் அடை மாதிரி செய்தோ சாப்பிடணும். சிறுதானியம் சாப்பிடுங்க சாப்பிடுங்க. எல்லாரும் என்ன செய்கிறாங்கன்னா எல்லாத்தையும் போட்டு கஞ்சி காய்ச்சிட்டோம் சார், தினம் காலையில் ஒரு கப் கேழ்வரகு கஞ்சி குடிக்கிறேங்கிறான். அது சின்ன பிள்ளை குடிக்கலாம். வயதாயிருச்சு நாற்பதை தாண்டிட்டோம்னா சிறுதானியங்களை முழுமையாக பயன்படுத்தணும். அதை உடைச்சி மாவாக்கிட்டோம்னா அதுவும் சர்க்கரையை ஏற்ற தான் செய்யும்.
அது பொங்கலாவோ உப்புமாவாகவோ பிரியாணியாகவோ அப்படி சாப்பிடுங்க. ஸோ இரவு உணவு ஆறரை மணி ஏழு மணிக்கு எடுத்துக்கொள்வோம். இல்லை அதுக்கப்புறம் பணி இருக்குது, நான் கிளினிக் வந்து முடிக்க ஒம்போதரை பத்தாயிடும், ஆறு மணிக்கு சாப்பிட்டு வந்துடுவேன். பத்து மணிக்கு பசிச்சுதுன்னா ஒரு கொய்யாப்பழம், இல்லைன்னா ஒரு ஆப்பிள் துண்டு, இல்லைன்னா பப்பாளி போதும். அது கொஞ்ச நாள் பழகிற வரைக்கும் தான், அதுக்கப்புறம் அது பசிக்காது. இரவு உணவு அப்படித்தான் எடுக்க வேண்டும். நிறைய திருமணங்கள், அதுவும் இந்த கொங்கு மண்டலத்தை எனக்கு பார்க்கும்போது பதற பதற வைக்கிறது கல்யாணம் தான். அது ஒரு பெரிய திருவிழா மாதிரி நடக்குது. போலீஸ் பாதுகாப்போடெல்லாம் நடக்குமான்னு தெரியல. ஐயாயிரம் பேர் ஆறாயிரம் பேர் போகிறாங்கிறாங்க. எனக்கெல்லாம் பக்கு பக்குங்குது. ஐயாயிரம் பேர் போய் என்னப்பா பண்ண போகிறாங்க அப்படின்னா எல்லாரும் போகிறாங்க. போகிற வரவங்களாம் பத்திரிக்கை கொடுத்துருவாங்களா, ஊர்க்காரங்கெல்லாம் வந்துடுவாங்களா தெரியல. அதுவும் அந்த சாப்பாடை பார்த்தீங்கன்னா ஐயோ, அந்த ஒரு நாள் ஒரு இரவில் போடுற சாப்பாடை தமிழ்நாடு பட்ஜெட்டில் ஒரு மாதம் போட்டாலும் போடலாம், அவ்வளவு வகை. அதுவும் கல்யாண சீசன் வந்துச்சுன்னா குடும்பத்தோட பதினஞ்சு நாள் போய் சாப்பிட்டுட்டே இருக்காங்க. பத்து இனிப்பு, அஞ்சு வகையான வெரைட்டி அப்படி சா தயவு செய்து கல்யாண வீட்டுக்கு போனால் கை கொடுங்க, திருநீர் பூசுங்க, கட்டி பிடிங்க, திரும்பி வந்துடுங்க, சாப்பிடாதீங்க. மொய் வைக்கணும் வச்சுட்டு வந்துருங்க. இரவு உணவு அப்படியான விருந்துகளை இரவு உணவு சாப்பிட்றது உடலுக்கு துளி கூட கேடு கிடையாது. அப்படியான கூட்டத்தை கூட்டி எல்லாரும் கெத்து காட்டுறாங்க. என்ன பண்ணுறது, எதுக்காக பண்றாங்கன்னு தெரியல. மகிழ்வுக்கு நடத்துவது போல தெரியவில்லை. நாம் மாறித்தான் ஆகணும். அதில் நடத்தக்கூடிய சூழல் கேடுகள், அதில் வீணாகக்கூடிய உணவுகள், அதிலிருந்து போகக்கூடிய எத்தனை பேருக்கு உணவளிக்கலாம். அதை வச்சு நாம் அப்படி போய் சிக்கிட்டு நாமும் நோயை வாங்கி கொண்டிருக்கிறோம். இறுதியாக நண்பர்களே, சில மாற்றங்களை நம்முடைய சமூகம் மிக தெளிவாக சொல்லியிருக்கு. நான் திருப்பூரிலும் விசாரித்தேன், நிறைய நண்பர்களிடம் விசாரித்தேன். நாம் கவனமாக இருக்க வேண்டிய ஒரு முக்கியமான விஷயம், அதுதான் என்னுடைய கடைசி செய்தி. வள்ளுவன் சொன்ன செய்தி, கள்ளுண்ணாமை. இங்கே பெரிய அளவில் பெருகி இருக்கிற நோய் மது வெறி நோய். நிறைய ஊழியர்கள் இங்கே கஷ்டப்பட்டு உலகத்தின் உள்ளாடைகளை முழுக்க தயாரித்து உலகத்தில் மிகப்பெரிய அளவில் பேர் வாங்கி இருக்கக்கூடிய பல நிறுவனங்களுடைய ஊழியர்களில் சனிக்கிழமை பணத்தை வாங்கிட்டு நேராக டாஸ்மாக்கு போகிறவங்க ஏகப்பட்ட பேர் இருக்காங்க. பெரிய தவறு அது. இந்த மதுவெறி நோய் எவ்வளவு ஆபத்துக்களை உண்டாகிறது நம்ம அத்தனை பேரும் தெரிந்து கொள்ளணும். நல்ல புரியுது. நான் இருபது வருடமாக அதை பற்றி பேசிகிட்டு இருக்கேன். மது நல்லதில்லை. நிறைய பேர் என்கிட்ட ஆர்கியூ பண்ணுவாங்க, டாக்டர்ஸே ஆர்கியூ பண்ணுவாங்க. அது எப்படி சார் கொஞ்சமாக குடித்தா கெட்ட கொலஸ்ட்ரால் குறையுமாமேன்னு. அது எவனோ டாக்டருக்கு ஊற்றி கொடுத்துருப்பான், அவன் வந்து இப்படி சொல்லிட்டு இருக்கிறான். அப்படி ஒன்றும் கிடையாது. இப்போ ரிசல்ட் வந்துருச்சு. ஒரு மாதத்திற்கு முன்னாடி ஒரு மிகப்பெரிய ஆய்வு முடிவு, நான் பல பேரிடம் பகிர்ந்தேன் அதை. லான்செட் உலகத்தின் முதல் மருத்துவ ஆய்விதழ், அவன் சொல்லிட்டான், your problem starts with the first drop of alcohol. அதான் ஆர்டிகல் டைப். முதல் சொட்டில் ஆரம்பிக்கிறது உன் பிரச்சனை. உன்னுடைய ஈரலின் தகவமைப்பு, புற்றுநோயாக மாறுவதற்கான சாத்தியம் இருந்திருந்தால் நான் என்னைக்கோ ஒரு நாள் தீபாவளிக்கு மட்டும்தான் குடித்தேன், இல்லைன்னா தீபாவளிக்கு லீவ் விட்டு மற்ற நாள்லாம் குடித்தேன், இல்லைன்னா அஞ்சு பர்சன்ட் ஆல்கஹால், அறுபது பர்சன்ட் ஆல்கஹால், இதெல்லாம் மேட்டரே கிடையாது. The first drop itself will cause you carcinoma. அவ்வளவு ஒரு முக்கியமான ஆர்டிக்கிள். பல ஆய்ந்து அறிந்து சொல்கிறாங்க. இப்போ ஒரு ஹார்ட் அட்டாக், எனக்கு ஒரு ஹார்ட் அட்டாக் வருது அப்படின்னா நான் போய் ஒரு ஆஸ்பத்திரியில் போய் ஒரு ஸ்டென்ட் வச்சுக்கிட்டாலோ இல்லை பைபாஸ் பண்ணாலோ ஒரு பதினஞ்சு வருஷத்துக்கு எனக்கு எந்த பிரச்சனையும் இருக்காது. மருத்துவ உலகம் அவ்வளோ வளர்ந்துச்சு. ஆனால் டீகாம்பன்சேட்டட் சிரோட்டிக் லிவர் டிசீஸ்னு இருக்குது. மது அருந்துவதால் ஈரல் சுருக்க நோய் வந்துச்சுன்னா அதிகபட்சம் நான்கு வருடங்கள் தான், நாற்பத்தெட்டு மாதங்கள் தான் முழு ஈரல் சுருக்க நோய் வந்துச்சுன்னா. இல்லைன்னா என்ன பண்ணணும்னா அண்ணனோ தம்பியோ தான் ஈரலை கொஞ்சம் பிட்டு அண்ணனுக்கு கொடுத்துருங்க, குடிச்சு குடிச்சு வீணாயிட்டாரு, ஏன் ஈரலை கொஞ்சம் கொடுங்கன்னு கொடுக்கணும். அவன் இட்லியவே பிட்டு கொடுக்க மாட்டான், ஈரலை பிட்டு கொடுப்பானான்னு யோசிச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் ஐம்பது லட்சம் ரூபா பணம் வேணும். ஐம்பது லட்ச ரூபா இருந்தால் தான் ஈரலெல்லாம் கரெக்டாக மாற்றி அதுக்கப்புறம் மருந்து மாத்திரை எடுக்க முடியும். அவசியமா? வேண்டாம் நண்பர்களே. நம் சமூகம் கள்ளுண்ட சமூகம் தான். அரிசிக்கல்ல இருந்து தென்னங்கள்ல இருந்து தோப்பி வரைக்கும் நிறைய குடிச்சிருக்கோம். ஆனால் ஒரு இடத்துல மாறுறாங்க. வள்ளுவர் சொல்ல ஆரம்பிக்கிறார், வேண்டாம் இந்த கள்ளுண்ணாமை வேணும், எதுக்கு அந்த அதிகாரம் வரணும், வேண்டாங்கிறாரு. ஏன் வேணாங்கிறார்? அது சமூக வன்முறைகளுக்கு வித்திடக்கூடியது. அதுதான் அன்னைக்கே ஆயிரத்தி ஐநூறு வருஷத்துக்கு முன்னாடியே சொல்லிட்டு போயிட்டார். ஆனால் இன்னைக்கும் போயிட்டு சார் எங்கள் கிளினிக்கில் நான்லாம் ஆரம்பித்த டைமில் ஹஸ்பண்ட் ஒய்ஃப் வருவாங்க, கரப்பான் காலில் முட்டில் வலி ஏதோ சொல்லி இல்லை கரப்பான்னு வாங்கிட்டு மருந்து வாங்கிட்டு போயிடுவாங்க ரெண்டு பேரும். போனதுக்கப்புறம் ஹஸ்பண்ட் மட்டும் வருவார். சார் அவள் கூட இருந்தா அதனால் நான் சொல்லலை, நான் லைட்டாக நைட் நைட்டு குடிப்பேன், நீங்கள் வேறு நைட் நைட் ஏதோ லேக்கியம் கொடுத்துருக்கீங்க, வேலை செய்கிறதும் செய்யாமல் போயிடக்கூடாதுல்ல, அதனால் ஒரு வார்த்தை இதுக்கும் ஆல்கஹாலுக்கும் ஏதாவது பிரச்சனை இருக்குமான்னு பார்த்துருங்க அப்படிம்பாரு. அவ்வளவு பயம் மனைவி மேலே இருந்தது, மது அருந்துனா வீட்டுக்குள்ளே விட மாட்டாங்கன்ட்டு. ஆனால் இன்னைக்கு நிலைமை தலைகீழ். இப்போ வர்ற ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் வந்தால் ஒய்ஃப் சொல்கிறாங்க, sir he's a social drinker, பிஸ்னஸில் மீட்டிங்கில் இன்னும் பிஸ்னஸில் போய் குடித்தா டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட் டிஸ்கவுண்ட் கொடுக்கானா. ஆனால் சொல்கிறாங்க அவங்க பிஸ்னஸ்க்கு மீட்டிங் போகும்போது ஒன்லி ஃபாரின் சரக்கு கொஞ்சமாக குடிப்பார். ஏற்றுக்கொள்ளப்பட விஷயமாக மாறிக்கொண்டிருக்கிறது. நம் குழந்தைகள் மது அருந்தி சிக்கலுக்குள் போகாமல் இருக்கணும்னா நாம் அருந்தக்கூடாது. முதல் விஷயம் அதுதான். நான் மறைச்சு மறைச்சு என் பையனுக்கெல்லாம் தெரியாதுன்னு நினைக்கிறேன். உன் பையன் படு புத்திசாலி, அவன் உங்களை விட மறைச்சு வெளியே போய் குடித்து கொண்டிருப்பான். இன்னைக்கு பெரிய அளவில் குடிகாரர்கள் கூட்டம் கூடிக்கொண்டே இருக்கிறது. வேதனையாக இருக்கிறது நண்பர்களே. இந்த சர்க்கரை, ரத்த கொதிப்பு இதுக்கெல்லாம் மருந்து வந்துடும், கட்டுப்படுத்த முடியும், நினைச்சா முடியும். ஆனால் மது வெறி நோயை எந்த விதத்திலும் கட்டுப்படுத்த முடியாது. ஒருபோதும் மதுவை ஏற்றுக்கொள்ளாதீர்கள். பெண்களே, மது அருந்துபவர்களை ஒருபோதும் ஏற்றுக்கொள்ளாதீர்கள்.